உண்மை இல்லாத உறவுகளுடன் ஒட்டியிருப்பதை விட ஒதுங்கியிருப்பதே மேல். பொய்யாக ஒரு இதயத்தை நேசிப்பதைக் காட்டிலும் உண்மையாக அவர்களை வெறுப்பது இருவருக்கும் நல்லது. மதிப்பை இழந்த உறவில் அவரை அப்படியே விட்டுவிடுவது நல்லது. சிலருக்கு நாம் மட்டுமல்ல, நம்முடைய அன்பும் தொல்லையாகத்தான் தெரியும். அதுபோன்ற நபர்களை உணர்ந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் அழுவதற்கு கண்ணீர் இல்லை, ஆனால் காரணங்கள் அதிகமாக இருக்கிறது. சிலரிடம் பேசினால் நிம்மதி நமக்கு கிடைக்கிறது. ஆனால் சிலரிடம் பேசாமல் இருந்தாலே நிம்மதி என்று தோன்றுகிறது. சில கோபங்களை விடவும் கொடூரமாக இருக்கிறது சிலரின் போலி புன்னகை. இப்படிப்பட்டவர்களை நீங்கள் தான் உணர வேண்டும். போலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கை வாழ்வதை விட தனிமை கொடூரமானது அல்ல. இரத்தத்தினால் பிணைக்கப்பட்ட உறவுகளையும் பிரிக்கக்கூடிய ஆயுதம் பணம் என்று சொல்லலாம். அழுவதை விட மிகவும் கடினமானது அழாமல் இருப்பது. அதனை நீங்கள் கடைபிடித்து பாருங்கள். கேட்டு பெறப்படும் அன்பில் உண்மை இருக்காது. கேட்காமல் கொட்டப்படும் அன்பில் மதிப்பு இருக்காது. பரவாயில்லை என்ற வார்த்தைக்குள் அடங்கி இருக்கிறது பல வலிகளும் சில சோகங்களும். இதயத்தின் வலிகளை இறக்கி வைக்க இடம் இல்லாத போதுதான் கண்கள் இறங்கி வந்து அதற்காக கண்ணீர் சிந்துகிறது. உண்மையான அன்பு எவ்வளவு பெரிய தவறையும் மன்னிக்கும். பொய்யான அன்பு பிரிந்து செல்ல காரணங்களை தேடிக்கொண்டு இருக்கும்.
மௌனமாக இரு, பல பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருந்து பார், பல பிரச்சனைகள் காணாமலே போய்விடும். இதுதான் உண்மை. இதை உணர்ந்து பார்ப்பதற்கு உனக்கு பின்னால் புரியும். உணர்ந்து பார்த்தாலே நிறைய விஷயங்கள் உனக்கு புரியத் தொடங்கும். விலை மதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிக சிறந்த பாதுகாப்பு என்பது உண்மை. அற்புதமான மருந்துதான் சிரிப்பு. இதை உணர்ந்து பார். மேலும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது மோகிலன்.